ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி சாஃப்டான ஒரு சப்பாத்தி தான் பார்க்க போகிறோங்க. உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. ஒரு வெஜிடபிளை வச்சு இந்த சப்பாத்தி ரெடி பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு சைடிஷ் வந்து இன்றைக்கி குடமிளகாய் கிரேவி ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் காம்பினேஷன் ரெண்டுமே சூப்பராக இருந்ததுங்க. இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத செய்முறை பார்க்கலாங்க. மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க, பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க. அந்த காய் தான் எடுத்துருக்கேங்க. இது வந்து மேக்ஸிமம் வந்து பசங்க அவ்வளோவா விரும்பி சாப்பிட்றது கிடையாது. இது கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். நம்ம சைடிஷாக மட்டும்தான் வச்சு சாப்பிடுவோம். இது வந்து குழம்பு ரெசிபியாவோ எதுவுமே வச்சு சாப்பிட மாட்டாங்க. இது ஏன் குழம்பாக வச்சு சாப்பிட்றதில்ல அப்படின்னாங்க, கொஞ்சம் இனிப்பு இருக்கும் அப்படின்றதுனால இதை வந்து குழம்பு ரெசிபியாக செய்து சாப்பிட்றதில்ல. நான் வந்து சாம்பாரில் போட்டிருக்கேன். இது நான் கூட்டு வச்சுருக்கேன். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது சாப்பிடாத பசங்களுக்கு நீங்கள் வந்து சப்பாத்தியில் போட்டு செய்து கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நம்ம காய் போட்டிருக்கிறதே தெரியாது. அந்தளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. சப்பாத்தியில் வந்து நமக்கு நார் சத்து கிடைச்ச மாதிரி இருக்குங்க. கோதுமை வந்து சாப்பிட்றவங்களுக்கு ஒத்துக்காதவங்க இந்த மாதிரி காய்கறிகளை கட் பண்ணி அரைச்சி மாவில் சேர்த்து பிசைஞ்சு ரெடி பண்ணி நம்ம சப்பாத்தியாவோ பூரியாவோ போட்டிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்பவும் ஹெல்த்துங்க இந்த சப்பாத்தி சாப்பிட்றது. இப்போ பரங்கிக்காயை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டேன். தோலெல்லாம் சீவிட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. மாவில் வந்து உப்பு சேர்த்துட்டு அந்த அரைச்ச காய் விழுதை சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சிக்கலாம். அந்த விழுதே நம்மளுக்கு போதுங்க. தண்ணி வந்து ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. அப்படி தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சிட்டு மேலே ஆயில் ஊற்றி பிசைஞ்சி மூடி எடுத்து வச்சாச்சுங்க. அப்போ தான் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும் கோதுமை மாவு. அதை ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து கிரேவிக்கு போயிடலாம். இப்போ முட்டை வந்து 3 உடச்சிருக்கேங்க. அதில் வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமான அளவு கொத்தமல்லி, சில்லி ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுவீங்களா, அது வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது இல்லைனாலும் நம்ம வந்து மிளகுத்தூளும் போட்டுக்கலாம். போட்டுட்டு முட்டையை நல்லா அடித்து விடுங்க. அடிச்சுட்டு ஒரு குக்கரில் தண்ணி வச்சுருக்காங்க. நல்லா ஹீட் ஆகிடுச்சி. அதில் வச்சு மூடி போட்டு முட்டையை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம விசில் போடணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. அப்படியே சும்மா மூடி வச்சாலே நம்மளுக்கு முட்டை வந்து நல்லா வெந்து வந்துடுங்க. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் போதும் இந்த முட்டை வேகிறதுக்கு. இப்போ அது முட்டை வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கிரேவிக்கு ரெடி பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலையெல்லாம் சேர்த்துட்டு இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் மிக்சியில் சேர்த்து இதையும் போயிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குடமிளகாய் வந்து நல்லா பெரிய சைஸாக ஒன்று எடுத்துருக்கேன். அது நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ குடமிளகாய் வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணுவாங்க, கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் வந்து பட்டர் சேர்த்துருக்கேங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாயை அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக வதக்கினா போதுங்க. அதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டோம் அப்படின்னாக்கா போதும். நம்மளுக்கு வந்து முட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்து வந்துச்சு. அது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம முட்டையை எடுத்து வெளியில் வச்சாச்சு. இப்போ அதே கடாயிலே மறுபடியும் ஆயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம அரைச்ச விழுதை வந்து வானலில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை வந்து பச்சை வாசனை போகணுங்க. அந்தளவுக்கு வதக்கி எடுத்துக்கிறேன்.
இப்போ இந்த விழுது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சொல்லுவோம் இல்லைங்களா, அது 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது சிக்கன் தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது எல்லாமே நம்ம காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மிக்சியிலே தண்ணி ஊற்றி அதையும் அதில் ஊற்றிடலாங்க. தண்ணி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் கிரேவி பதத்தில் இருந்தால் தான் இந்த குடமிளகாய் கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த குடமிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை நம்ம வேக வச்சு வச்சோம் இல்லைங்களா, அதையும் கட் பண்ணி அதில் சேர்த்தாச்சு. இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது ரெடி பண்ணுறதுக்கு முன்னே ஒரு 7லேருந்து 8 முந்திரி பருப்பு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இப்போ அந்த முந்திரி பருப்பு கூடவே கொஞ்சம் கெட்டியான தயிர் சேர்த்து நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தயிர் வந்து நல்லா புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி வந்து நல்லாயிருக்குங்க. இப்போ முந்திரி பருப்பும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து கிரேவியில் ஊற்றியாச்சுங்க. இப்போ இதுவும் நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுன்னா போதுங்க. கஸ்தூரி மெத்தி போட்டு இறக்கிடலாம். இது வந்து சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பூரி, தோசை இதுக்கும் நம்ம சைடிஷாக இதை வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி போட்டுட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு குடமிளகாய் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. என்னோடய ஸ்டைலில் இன்றைக்கி குடமிளகாயும் முட்டையும் கலந்த கிரேவி வந்து நம்மளுக்கு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ கஸ்தூரி மெத்தியும் போட்டாச்சுங்க. இப்போ இது ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து சப்பாத்தி வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ மஞ்சள் பூசணிக்காய்க்கு போட்ட சப்பாத்தி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். எல்லோ கலரில் அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஒரு லைட்டான இனிப்பு இருக்கும். இந்த கிரேவிக்கும் இந்த சப்பாத்திக்கும் டேஸ்ட்டு அந்தளவுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த பரங்கிக்காயோடைய பச்சை வாசனையெல்லாம் கொஞ்சம் கூட இல்லைங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா உப்பி வருது சப்பாத்தி. இதில் காய் சேர்த்துருக்கிறதே கண்டிப்பாக தெரியாதுங்க பசங்களுக்கு. அந்தளவுக்கு சாப்பிட்றதுக்கு இந்த பரங்கிக்காய் சேர்த்துருக்கிறதே நம்மளுக்கு தெரியாது. அவ்வளோ நல்லா இருந்தது சாப்பிட. இப்போ இதுவே பசங்க வந்து லஞ்சுக்கும் வந்து சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டாங்கங்க. அந்தளவுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது. இப்போ நம்மளுக்கு குடமிளகாய் கிரேவியும் சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த சப்பாத்தியும் இந்த கிரேவியும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நம்ம ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடுவோம் இல்லைங்களா, சேம் அதே தான். இப்போ அதை விட ஒரு படி அதிகம்னே சொல்லலாம். அந்தளவுக்கு டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்தது.
இப்போ மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்த சப்பாத்தி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அந்தளவுக்கு அருமையாக இருக்குது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம புட்டு எடுக்கும் போதே நம்மளுக்கு தெரியுது. இது செய்து வச்சுருந்து ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் ஆகிடுச்சு. ஆறுன சப்பாத்தியே நம்மளுக்கு இந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இப்போ சூடாக இருக்கும்போது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும்னு பாருங்கள். ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு சப்பாத்தி ரெசிபி இன்றைக்கி பார்த்தாச்சுங்க. சைடிஷும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குடமிளகாயும் ரொம்பவும் ஹெல்த்து. அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து கிரேவியும் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.